லட்சக்கணக்கான மக்களால் நேசிக்கப்படக்கூடிய ஒரு தலைவனுக்கு பாதுகாப்பில்லை தன் வீட்டு வாசலிலேயே வெட்டி கொன்றுவிட முடியும் என்கிற நிலை இருக்குமானால் இது எப்படிப்பட்ட சமூகம் எப்படிப்பட்ட நாடு சாதாரண குடிகளுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கும் என்கிற கேள்வி எல்லோருக்கும் எழும் கொன்றுவிட்டார்கள் தம்பி இன்று நம்மோடு இல்லை உயிரோடு இல்லை அது உண்மை ஆனால் யார் கொண்டார்கள் எதற்காக எவ்வளவு நாள் கொண்டார்கள் எந்த நடவடிக்கையும் இல்லை இந்த கேள்வி ஒவ்வொரு மகனுக்கும் எழ வேண்டும் கைது செய்தார்கள் இவர்கள் தான் கொலை செய்திருப்பார்கள் என்று கைது செய்தவர்களை நீங்கள் கவனிங்கள் கடற்கரை சாலையில் ஒருவர் திராவிட முன்னேற்ற கழக கட்சி கொடியை கட்டி ஒரு உந்திலே போயிடுறார்கள் நாலஞ்சு அப்போது முன்னாடி போன பெண்கள் மகிழ் மகிழ்வுந்திலே போய் தகராறு செய்தது ஒரு பிரச்சனை ஆகிறது அதை யாரோ எடுத்து போட்டு திரும்ப திரும்ப பேசு பொருளான பிறகு அந்த வண்டியிலே பயணித்த இளைஞர்களை பிடித்து காவல்துறை வண்டியிலே வச்சு பேச விடுகிறார்கள் நாங்கள் அதிமுக நாங்கள் இந்த தோல் இந்த சுங்கச்சாவடியில் விசாரணைக்கு பயந்து அதுக்கு பயந்து இந்த திமுக கடியை கொடியை கட்டி கொண்டு போனோம் என்று பேச விடுகிறார் உடனடியாக அவனை வாக்கு மூலம் அவனே பேச விடுகிற இந்த அதிகாரங்கள் ஆன்சங் கொலை கொலையாளிகள் என்று கைது செய்யப்பட்டவர்களுடைய வாக்கு மூலம் எங்கு நீங்கள் எல்லாம் யார் எதற்காக ஆன்சாங் என்கிற ஒரு தலைவனை கொள்ள வேண்டிய தேவை உங்களுக்கு வந்தது காரணம் என்ன யாருடைய மூலையில் உதித்த சிந்தனை ஆம்சாங்கை கொலை செய்ய வேண்டும் என்று அது ஓராண்டாக இங்கு இருக்கிற எவருக்கும் தெரியவில்லை தமிழ் சமூகம் எல்லோருடைய கேள்வியும் அதுதான் யார் முதன் முதலாக இவரை கொள்ள வேண்டும் என்று சிந்தித்தவன் இவன் காரணம் என்ன அந்த திட்டத்தை வகுத்தவன் யார் நீ கைது செய்தவன் கூலிக்கு செய்த கொலையாளி அவனுக்கும் இந்த சம்பந்தமே இல்லை அப்படி என்றால் முதன்முதலாக இந்த கொடிய சிந்தனை உதித்தவர்கள் எவன் மூலையில் நீங்க கைது செய்தவர்களை தினம் நீதிமன்றத்தில் நிறுத்த ஒவ்வொரு முறையும் கூட்டிக் கொண்டு வருகிறீர்கள் அவர்களை பார்க்கிறோம் அவர்களிடத்திலே நீங்கள் விசாரித்து காரணத்தை வெளிக்கொண்டு வந்து இந்த மக்களுக்கு சொல்லாதது ஏன் இதற்காக நாங்கள் கொன்றோம் இவர் தான் சொன்னார் நாங்கள் இதற்காக செய்தோம் என்ற காரணம் இங்கு இருக்கிற எல்லோருக்கும் தெரிய வேண்டுமா வேண்டாம் மூன்று பேரை சுட்டுக் கொண்டீர்கள் அவர்கள் யார் அவர்கள் இந்த கொலைக்கு திட்டமிட்டார்களா நேரடி கொலையாளிகளா இந்த கொலைக்கும் அவர்களுக்கு என்ன சம்பந்தம் கொள்ள வேண்டும் என்கிற சிந்தனையை தூண்டியவர்கள் அவர்கள் தானா ஏதாவது பதில் இருக்கிறதா பாருங்க ஒரு கொலையாளியை சுட்டுக் கொண்டு விடலாம் என்று சட்டம் இருக்குமானால் நடைமுறை இருக்குமானால் சிறைச்சாலையே அவசியம் இல்லை எல்லாரும் சுட்டுக் கொண்டு போட்டு போய் கொண்டே நீ எந்த மாதிரியான அணுகுமுறை திரும்ப திரும்ப கேட்கிறேன் அந்த மூன்று பேரை தம்பி ஆம்சாங் கொலையாளி சொல்லி சுட்டீர்களே ஏன் அதற்கு காரணம் சொல்லுங்கள் என்று கேட்கிறேன் ஒருவர் கூட சொல்றேன் அதற்கு எதுக்கு என்ன காரணம் சிறையில் இருக்கிறவர்களிடத்தில் ஏன் விசாரித்து அவர்களிடம் இந்த காவல்துறை பெற்ற வாக்கு மூலம் என்ன ஓராண்டு ஓடிவிட்டது ஆனால் ஒரு நாள் நீங்கள் இதற்கு பதில் சொல்லித்தானாக வேண்டும் அவர் யார் என்பது எங்களுக்கு தெரிய வரத்தானே வேண்டும் எப்படிப்பட்டது தம்பி ஆண் கொலையில் மட்டுமல்ல என் உடன் பிறந்தார்களே தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் மனு கொடுக்கத்தானே மக்கள் வந்தார்கள் மாவட்ட இடத்திலே மனு கொடுக்க வருகிற மக்கள் கலவரம் செய்வார்கள் என்று முன்னெச்சரிக்கையாக நீங்கள் கண்ணீர் புகை கொண்டு தண்ணீர் துப்பாக்கி தொலை தூரத்தில் இருந்து குறிவாசி சுடக்கூடிய சினைப்பர் என்ற துப்பாக்கியோடு காத்திருந்தது எப்படி மனு கொடுக்க வந்த மக்களை சுட்டுக் கொள்ள உத்தரவு பிறப்பித்தது யார் இதற்கு பதில் உண்டா கொடைநாட்டில் ஐந்து பேர் செத்தான் கொன்றார்கள் கொல்ல சொன்னது ஒரு நிமிடம் கூட முன்னாள் முதலமைச்சர் வீட்டிலே ஒரு நிமிடம் கூட மின்சாரம் அணையாது தனி தடம் தனி டிரான்ஸ்பார் வச்சு மின்சாரம் கொடுக்கிற இடத்திலே ஒரு மணி நேரம் மின்சாரம் அடைந்ததற்கு காரணம் என்ன முதலமைச்சர் வீட்டிலே இருந்தவர்களை கொலை செய்ய சொல்வது யார் இதற்கு பதில் அண்ணா பல்கலைக்கழகத்திலே ஞான தேசிகள் கைது இந்த செயலை என்று எவ்வளவு காலமாக செய்கிறார் என்ன துணிவிலே செய்கிறார் எத்தனை பெண்களிடத்தில் இது மாதிரி இருக்கிறார் இந்த கேள்விகளுக்கெல்லாம் எந்த இடத்திலாவது பதில் இருக்கிறதா இல்லை இப்போது கூட திருப்போணத்தில் அஜித் அவர்களுடைய அடித்துக் கொண்ட காவலர்கள் அவர்களை சீருடை இல்லாத காவலர்களை அனுப்பி அடித்து விசாரிக்க சொன்னது அந்த அதிகாரியார் அதான கேள்வி எத்தனை எத்தனை கேள்விகள் இந்த நிலத்திலே ஆனாலும் இந்த நாட்டில் சட்டம் படித்த தம்பிகள் சட்டம் படித்தவன் முன்னாடி நின்று பேசுகிறோம் சட்டம் ஒழுங்கு சட்டம் இருக்கிறது ஒழுங்கு இருக்கிறதா என்பதுதான் கேள்வி அடிமை சமூகத்தின் விடுதலைக்கு அன்பு மக்களே வறுமையில் இருக்கிற ஒரு வீட்டை ஒரே ஒரு மகன் உழைத்தந்தர் வீட்டின் வறுமையை போக்க முடியாது அது மாதிரி அடிமைப்பட்டு கிடக்கிற ஒரு நாட்டை ஒரே ஒரு மகன் போராடி விடுதலை செய்ய முடியாது ஒரு நமக்கு பத்தாது இனி ஒவ்வொருவனும் ஆம்சாங்காக மாறுவதை தவிர நமக்கு வழி கிடையாது ஒருவன் அடிமையாக இருக்கிறான் என்பதை உணர்த்தி விடு பிறகு அவனை கிளர்ச்சி செய்வான் இது பாபா சாஹிப் பண்ணல் அம்பேத்கர் நமக்கு கற்பித்தது நாம் அடிமைகள் என்பதை உணர்ந்து தெளிந்த பிறகும் நாம் கிளர்ச்சி செய்யவில்லை என்றால் இந்த இனம் எழுச்சி பெறுவதும் மீட்சி வருவதும் விடுதலை பெறுவதும் வாய்ப்பே கிடையாது ஒரே ஒரு தலைவன் நமக்கு அரிதினும் அரிதாக பிறந்தான் தன்னை பற்றி சிந்திக்காமல் தான் பிறந்த சமூகத்தை பற்றி சிந்தித்தார் அது கல்வி உரி பற்றி மேம்பட்டு உயர வேண்டும் என்று உழைத்தான் அவன் இன்று நம்மோடு இல்லை ஆனால் அவன் கனவு நம் கையோடு இருக்கிறது நம் தோள்களில் சுமத்தப்பட்டிருக்கிறது அவரால் உருவாக்கப்பட்ட தம்பி தங்கைகளே தூர இருந்து அவனை நேசித்து வாசித்து சுவாசித்துக் கொண்டிருந்த உடன் பிறந்தார்கள் என் போன்ற அண்ணன்களும் உங்களோடு இணைந்து நாங்கள் நிற்கிறோம் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் அவர் ஒரு அரசியல் இயக்கம் அதிலே சார்ந்திருந்தார் நான் ஒரு அரசியல் இயக்கத்தை தொடங்கி நடத்தி கொண்டிருந்தேன் நோக்கம் ஒன்றுதான் என் உடன் பிறந்தார்களே அடிமை தேசியனத்தின் உரிமை விடுதலை அதன் பாதுகாப்பான நல்வாழ்வு இதை தவிர வேற ஒன்றும் இல்லை ஒரே இலக்கை நோக்கி பாய்ந்த இருவரும் நதிகள் நானும் என் தம்பி ஆன்சாங் அவர்களும் அப்படித்தான் இங்கே இருக்கிற என்னுடைய அண்ணன் ஆதித்தமிழர் விடுதலை இயக்கத்தினுடைய தலைவர் வினோத் அவர்களும் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஆட்சியின் செயல்பாட்டு வரைவிலே ஆதித்தமிழர் விடுதலை இல்லாது மீதி தமிழர் விடுதலை வெல்லாது என்கிற முழக்கத்தை முன்வைத்த மகன் உங்கள் உடன் பிறந்தவன் என்கிற திமிரியலை சொல்கிறேன் உடல் எவ்வளவு வேண்டுமானாலும் உறுதியாக இருக்கலாம் ஆனால் கால் உறுதியாக இல்லை என்றால் ஒன்றும் செய்ய முடியாது அதை கவனத்தில் வைத்துக் கொண்டு ஒன்றுபட்டு இயங்க வேண்டிய தேவை வருகிறத கற்பி புரட்சி செய் ஒன்று சேர் என்ற நம்ம புரட்சியாளரின் போதனைக்கு ஏற்ப நாம் எல்லாம் ஒன்றிணைய வேண்டிய கால தேவை உருவாகி இருக்கிறது ஆம்சாங் இருந்து நம்மை எல்லாம் எவ்வளவு உணர்வு சூடேற்றி உசிப்பி எழுப்புவாரோ அதைவிட இறந்து சிந்திய இரத்த துளிகளால் நம்மை எல்லாம் பல மடங்கு உணர்வு சூடேற்றி உசிப்பி இருக்கிறான் என்பதை நான் நினைவிடுவித்துக் கொள்ள வேண்டும் ஒரு ஆம்சாங்க ஓர் ஆயிரம் தம்பி தங்கைகளை அறிவார்ந்த தம்பி தங்கைகளாக வீரியமிக்க நல்மணிகளாக உருவாக்க முடியும் விதைகளாக உருவாக்க முடியும் என்றால் ஒவ்வொருவனும் ஆம்சாங்க மாறினால் சமூகம் மாறுமா மாறாதா என்பதை கேள்வியை நீங்களே எழுப்பிப்பார்கள் ஒரு மகனால் இவ்வளவு முடிந்தது என்றால் ஒவ்வொருவனும் ஆம்சாங்கானால் உறுதியாக சமூக மாற்றம் நிகழும் அது எவராலும் தடுக்க முடியாது இழந்துவிட்ட உரிமைகளை பிச்சை கேட்டு பெற முடியாது போராடித்தான் பெற்றாக வேண்டும் என்கிறார் பாபா சாஹிப் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இது நாம் போராடி பெற வேண்டிய புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய காலம் அல்ல போராடி பெற வேண்டிய காலம் தம்பியை இழந்திருக்கிறோம் அந்த இடத்தில் அதற்கான நீதியை போராடி பெற வேண்டிய நிர்பந்தத்தில் நாம் நிற்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் நம்மை வெறும் அற்ப வாக்காளர்களாக கருதுவதாலேதான் தான் அதை பற்றி கவலைப்படாமல் கடந்து கடந்து போய் கொண்டிருக்கிறார்கள் ஓராண்டுக்குள் யாரு என்ன எதுன்னு கண்டுபிடிக்க முடியாதா நினைச்சால் முடியும் நான் கூட கேட்டேன் நீங்க எப்படி இந்த ஹம்ஸ்டாங் இதை வந்து இவ்வளவு கவனக்குறைவா விட்டீர்கள் என்று காவல்துறையில் சொல்கிறார்கள் நாங்கள் இரண்டு முறை எச்சரித்தோம் என்கிறார் உங்கள் உயிருக்கு ஆபத்து இருக்கிறது அதாவது என்று எச்சரித்தோம் எச்சரிப்பது காவல்துறையின் வேலை இல்லை பாதுகாப்பதுதான் காவல்துறையின் வேலை எச்சரிப்பது என்னுடைய தம்பியல் கூட தான் என்ன சொல்வார்கள் அது காவல்துறையின் வேலை அல்ல எச்சரிக்கிறது எச்சரிப்பது காவல்துறையின் வேலை இல்லை பாதுகாப்பதுதான் எப்படி இருக்கிறது ரெண்டு முறை நாங்கள் எச்சரித்தோம் அவர் கவனம் இல்லாமல் இருந்து விட்டார் இது இது எப்படி எவ்வளவு பொறுப்பற்ற பதின் சாதாரணமா வலை யூடியூப்ல பேசுறான்ல அவனுக்கு எல்லாம் ரெண்டு போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்கு இந்த நாடு யார் நான் சொல்ல வேண்டியது இல்லை இந்த சமூக மாற்றத்திற்கு நின்ற மகத்தான ஒரு இளைஞனை பாதுகாக்க இந்த நாடு தவறிட்டது பதர்களை பத்தாம் படுத்தி விட்டு வை வீரியமிக்க நெல்மணியை தொலைத்து விட்டார்கள் இவர் பேப்பர் மில் அந்த அந்த ஆலை இருக்கிற அந்த சாலைக்கு தம்பி பெயரை வைக்க சொல்லி வலியுறுத்தினேன் என்று இன்று கோரிக்கை வைக்கிற இடத்திலே இருக்கிறோம் நாளை நிறைவேற்றுகிற இடத்திற்கு வருவோம் அவ்வளவுதான் எப்போதுமே என் உடன் பிறந்தார்களே மக்களின் பிரச்சனைகளை மக்களின் கோரிக்கைகளை அரசு கையில் எடுக்கவில்லை என்றால் கவனம் எடுக்கவில்லை என்றால் அதிகாரத்தை அரசை கையில் எடுப்பதை தவிர மக்களுக்கு வேற வழி இல்லை இதைத்தான் நல்ல அம்பேத்கர் அதிகாரம் மிக வலிமையானது என்று போதிக்கிறார் அவரை வாசித்து நேசித்து அவர் அவர் வழித்தோன்றலாக வருகிறான் என் நான் அதிகாரம் மிக வலிமையானது அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது என்பதை பின் சேர்த்தேன் அதிகாரம் மிக வலிமையானது என்ற அண்ணல் அம்பேத்கரா அந்த அதிகாரம் எம் மக்களுக்கானது என்பதை பின் சேர்த்து முழக்கத்தை முன்வைத்தேன் அனைத்து துன்ப பூட்டுதலுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமே என்கிற அதே தான் என் அன்பு இரு இலக்கே ஆட்சி அதிகாரம் தான் அதை அடைவதற்கு முன்பு அவர் சொல்வது நாம் ஆட்சியாளர்கள் என்கிற உளவியல் நிமிர்வு வர வேண்டும் அந்த உளவியல் நிமிர்வில் நிமிர்ந்த மகன் தம்பி அவர்கள் முதல்ல நான் யாருந்து நான் நிமிர்ணும்ல நீ தாழ்த்தப்பட்டவன் சொன்ன நான் தாழ்த்தப்பட்டவன் ஆயிருவன உன் வார்த்தையே நான் தாழ்ந்தவன் அல்ல தாழ்த்தப்பட்டவன் கேள்வி எப்ப எழுத நான் தாண்டவன் அல்ல நான் தமிழன் அல்ல ஆதி தமிழன் எங்களுடைய புரட்சி பாவலர் சொல்கிறார் தமிழன் பெருமைக்குரியவன் காரணம் தமிழ் பெருங்குடியில் பிறந்ததனாலேயே தமிழன் பெருமைக்குரியவன் நான் தான் தாண்டவன் உலகத்திற்கு அறிவியல் அரசியல் நாகரிகம் பண்பாடு கலை இலக்கியம் எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்தவன் உலக பொதுமலை தந்த எங்கள் பாட்டன் வல்லுவ பெருமகனாரே ஆதி பறையன்தான் என்பது கடவுளை கடன் கொடுத்து இறைவனை வழிபடுகிற இறைவனை இரவல் கொடுத்த இனத்தின் பிள்ளைகள் நாம் அந்த திமிரும் பெருமிதமும் வராத வரை நமக்கு நிமிர்வில்லை நம்முடைய தாத்தா ரட்டமலை சீனிவாசனை விட கல்வியாளன் வேணுமா தமிழ்நாட்டிலே அடிப்படையிலே பேர பாராட்டுகிற இந்த வர்ணாசிரம கோட்பாடுகளுக்கு எதிராக ஒரு மாற்று கோட்பாட்டை உருவாக்கிக் கொள்ளாத விடுதலை இல்லை சொல் சொல் என்று சுமத்தப்படுகிறதோ அந்த சொல்லை எழுத்து சொல்லாக மாற்றாத விடுதலை இல்லை அப்ப என்ன செய்யலாம் இங்கே யார் பழைய என்று கேட்டால் நான் தான் என்று நிமிட அந்த நிமிர்ந்து நிமிர்ந்த ஒருவன் தான் இன்று சிலையாக நிமிர்ந்து நிற்கிற என் உயிர் தம்பி ஆண் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் தம்பி தங்கையில் புரிந்து கொள்ளது அவன் கையை உயர்த்தினதே அண்ணனும் தம்பியும் ஒரே மாதிரி கையை உயர்த்தி நிற்கிறான் அது புரட்சி ஓங்குக புரட்சி வெல்லும் ஜெய் பீம் எப்படி வேணாமலாம் எடுத்துக்கொள்ள எப்படி பார்த்தாலும் இந்த இழப்பை நம்மால் ஈடுகட்ட முடியாது ஆனால் தம்பிக்கு நாம் செய்ய வேண்டியது நீதியை பெற்றுக் கொடுத்து அவன் காலடியில் சமர்ப்பிக்க வேண்டும் அவனுடைய கனவை நாம் நிறைவேற்ற வேண்டும் அந்த உறுதியை நாம் ஏற்கனவே தமிழ் சமூகத்தின் மேம்பாடு உயர்வு அதுக்கு இருக்கிற ஒரே கல்வி அறிவு அது ஒன்றுதான் வாக்கு என்பது மக்களாட்சி ஏற்றுக்கொண்ட ஒரு தத்துவத்தை ஏற்றுக்கொண்ட ஜனநாயக நாட்டிலே மக்களாட்சி ஏற்றுக்கொண்ட நாட்டிலே வாக்கு என்பது வலிமைக்கு கருவி வலிமைக்கு ஆயுதம் அண்ணலே நமக்கு போதிக்கிறார் என்னை கடவுளாக்கி வழிபடாதே கருவியாக்கி போராடு என்று அப்படி தம்பி ஆம்சாங் என்பவன் நமக்கு வழிபடுகிற ஒரு ஆள் அல்ல நாம் ஆயுதமாக அவனை கையிலே ஏந்திங் என்பது வலிமை வலிமை மிக்க கருவி அதை எடுத்துக்கொண்டு களத்தில் நின்று போராடி நம் இன விடுதலை வென்று முடிக்க வேண்டும் என்கிற உறுதியை இந்நாளிலே ஏற்போம் என்னுடைய ஆர் உயிர் இளவல் என் அன்பு தம்பி பகுஜன் ஜமாத் கட்சியினுடைய மாநில தலைவர் சமத்துவ தலைவன் ஆம்சங் அவர்களுக்கு என்னுடைய உளப்பூர்வமான புகழ் வணக்கத்தை செலுத்துவதில் நான் பெருமை அடைகிறேன் அவனுடைய கனவு நம் கைகளில் இருக்கிறது அதை நிறைவேற்றும் வரை சற்றும் தளர்ச்சியின்றி தொடர்ந்து தொடர்ந்து போராடுவோம் உங்களோடு உங்கள் உடன்பிறந்தான் பிறந்தான் இணைந்து நிற்பேன் என்கிற உறுதியை இந்நாளிலே தருகிறேன் புதிதாக தொடங்கப்பட்ட தமிழ்நாடு பகுஜன் சமாஜ் கட்சியின் கட்சிக்கு என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும் தம்பி விட்டு சென்ற கனவை அவருடைய இணையால் பொற்கொடி அம்மையார் அவர்கள் நிறைவேற்றுவார்கள் என்று நான் நம்பி அவர்களுக்கு என் இதயபூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன் தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவராக தம்பியினுடைய உயிர் துணையால் பொற்கொடி அம்மையார் அவர்கள் பொறுப்பேற்றிருக்கிறார்கள் அவர்களுக்கு என்னுடைய புரட்சிகரமான வாழ்த்துக்கள் தம்பி விட்டு சென்ற பணியை நீங்கள் தொடர்ந்து சென்று அவனுடைய கனவை வென்று முடியுங்கள் அதற்கு நாங்கள் எல்லோரும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம் என்கிற உறுதியை தருகிறேன் உங்கள் அனைவருக்கும் என் அன்பும் வணக்கமும் என் ஆருயிர் தம்பி தம்பி சாங்குக்கு என்னுடைய புகழ் வணக்கம் நாம் தமிழும் ஜெய்